நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் உற்று நோக்கும் பொழுது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக திரண்டு காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாது இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் மிக சிறப்பாக காற்றானது ஊடுருவி வருகிறது. அதனால் மழை மேகங்களும் கிளிநொச்சிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது வலுவானதாக பதிவாகக்கூடும். அதே போல இலங்கையினுடைய வடக்கு கடலோர மாவட்டங்களில் பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அம்பாறையிலிருந்து சில நண்பர்கள், குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் அக்கரைப்பட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் என்னை அலைபேசியின் வாயிலாக அழைத்து அந்த பகுதியின் நிலவரம் தொடர்பாக சில தகவல்களை கேட்டறிந்தார். அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் கிழக்கு திசை காற்று வீசுது, ஆனால் மழை இன்னும் வரல, ஆனால் கடல் வந்து இரண்டு காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவருக்கு மிக நெருக்கத்தில் தான் அந்த சுழற்சியோட பெண்டு வந்து இருக்கு. அதாவது அந்த சுழற்சி வந்து ஒரு அகண்ட சுழற்சியாக இருக்கிறது. இன்றைய பிற்பகல் நேர வீடியோவிலே அது தொடர்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணி இருந்தோம். அதனால தான் அந்த மாதிரியான ஒரு பெண்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கிழக்கு திசை காற்று மிக சிறப்பாக அம்பாறை மாவட்டத்திலும் ஊடுருவ தொடங்கும். இலங்கையினுடைய தெற்கு கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. அடுத்த சில மணி நேரங்களிலேயே உங்களுக்கு மழையானது பதிவாகும். அதனால நீங்கள் வந்து கவலை கொள்ள தேவை கிடையாது. அடுத்த சுற்று தொடங்கிவிட்டது இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளை பொறுத்த வரையில், அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. தென் மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கிழக்கு திசை காற்றினுடைய ஊடுருவல் காரணமாக பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கான மழை வாய்ப்பு என்பது கூடுதலாகவே இருக்கிறது. இது தொடர்பாகவும் பிற்பகல் நேர வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாகவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகளும் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பகுதியில் எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அது எந்த பகுதின்னு கேட்டிங்கன்னா அதோட பேர் வந்து முனிஞ்சிப்பட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி. அங்கே எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாகி இருக்கிறது. விஜயநாராயணம் அந்த பகுதியில் அறுபது மில்லிமீட்டர் அளவு மழை, இதுவும் திருநெல்வேலி மாவட்ட பகுதி தான். அதே போல் தூத்துக்குடி மாவட்டம் செராக்குளம் சுற்று வட்டார பகுதிகளில் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும், பூலான் குடியிருப்பு அது வந்து தென்காசி மாவட்ட பகுதி, அங்கே வந்து ஐம்பது மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. ஒட்டபிடாரத்தில் நாற்பத்தாறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பிற்பகல் நேரத்தில் முப்பத்தி மூணு மில்லிமீட்டர் அளவு மழைன்னு பதிவு பண்ணியிருந்தேன் நினைக்கிறேன். அதன் பிறகு ஒரு பதிமூன்று மில்லிமீட்டர் அளவு மழை அந்த பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. சொக்கம்பட்டி இதுவும் தென்காசி மாவட்ட பகுதி தான், அங்கே நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை. செட்டிக்குளம் திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை.
ஆனிக்குளம் திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை. இவை போக நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருக்கிறது. பெரும்பாலான பகுதிகள் என்பது நம்ம தென்கடலோர மாவட்டங்களாக தான் இருக்கிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி அதே போன்ற மாவட்டங்கள் தான் அதிகமாக இருக்குது. கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. தென்காசி மாவட்ட பகுதிகளும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக மொத்தத்தில் தென் மாவட்டங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் தென் கடலோர மாவட்டங்களில் சில பல இடங்களில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. டெல்டாவின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அந்த மழை அளவுகளும் நமக்கு கிடைக்க வந்து விட்டது. எப்படியும் நாளைக்கு காலை நேரத்தில் எட்டு முப்பது மணிக்கு அதிகாரப்பூர்வமான அந்த அனௌன்ஸ்மெண்ட், அதாவது தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து மழை அளவுகள் பட்டியல் வெளியாகிடும். அதன் பிறகு உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், தென்கடலோர மாவட்டங்களில் இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் இந்த சுற்று வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் நிச்சயமாக கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழக தென் மாவட்டங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. அதன் பிறகு பதினாறு பதினேழாம் தேதி வாக்கில் டெல்டாவின் கடலோர மாவட்டங்கள் உட்பட வடகடலோர மாவட்டங்களிலும் மழையானது தீவிரம் எடுக்க தொடங்கும். குறிப்பாக பதினேழாம் தேதி வாக்கில் பதினெட்டாம் தேதி வாக்கில் நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்டங்களிலும் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். அதற்கு முன்கூட்டியே, அதற்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்பாகவே காரைக்கால் மாதிரியான மாவட்டத்திலும் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் கூட வலுவான மழையெல்லாம் பதிவாக தொடங்கிவிடும். இப்பொழுதே அடுத்து வரக்கூடிய சில தினங்களில் டெல்டாவின் கடலோர மாவட்டங்களில் அங்கங்கே மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லும் மழையானது பதிவாக இருக்கிறது. டெல்டாவின் பகுதிகளின் சில இடங்களில், திருவாரூர் மாவட்டத்தில் கூட மழையானது சில பல இடங்களில் பதிவாக இருக்கிறது. அந்த ரெயின்ஃபால் டேட்டாவும் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இப்படியே ரொம்ப நேரம் ஃபோனை கையில் வச்சுட்டு பேசிகிட்டு இருந்தோம்னா கை தான் வலிக்கும். ஸோ அதனால் இந்த காணொலியை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது. கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்க. அவ்வளோதான். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம். அண்ட் இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.